தங்களை மெழுகுவர்த்தியாக உருக்கிக் கொண்டு மாணவர்களின் வாழ்வில் வெளிச்சத்தை கொடுத்து கொண்டிருக்கும் அத்தனை ஆசிரியர்களுக்கும் எங்கள் இறை அலை யூடியூப் சேனலின் சார்பாக ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றையபுனிதர் அன்னை தெரசா. இவர் யுகோஸ்லோவியாவில் உள்ள ஸ்கோப்ஜி நகரத்தில் 26/8/1910 ஆண்டில் பிறந்தார். இவரது இயற்பெயர் ஆக்னஸ் கோன்சா பொஜாஜியூ என்பதாகும். சமூக சேவை செய்வதை முடிவாக கொண்ட இவர் 1923 ஆண்டு பொது சேவையில் ஆர்வம் இருக்கின்ற பெண்களுக்கான சமுதாய இயக்கமான Sodality of Children of Mary என்ற அமைப்பில் சேர்ந்தார். இதனை ஆரம்பித்தவர் பாதிரியார் ஜாம்பிரன்கோவிக் ஆவார். இந்த அமைப்பில் சேர்ந்த சில நாட்களிலே இந்த அமைப்பின் முக்கிய கருப்பொருளாக மாறினார். தனது சேவையின் மூலம் அனைவரின் உள்ளத்திலும் இடம் பிடிக்க ஆரம்பித்தார். இச்சூழ்நிலையில் மேற்கு வங்காளம் சென்று திரும்பிய சகோதரிகளை சந்தித்தார். அப்போது அவர்களிடம் இந்தியாவை பற்றிய அனைத்து விஷயங்களையும் திரட்டினார். இந்தியாவின் மீதான கனவுகள் விரிய ஆரம்பித்தன. உடனே பாதிரியார் ஜாம் பிரானிடம் சென்று பேசினார். பாதிரியாரின் பதில், உனது முடிவு இதுதான் என்றால் நல்லது, உன்னுடைய தாயாரிடம் அனுமதி வாங்க வேண்டும் என்றார். அன்றிரவே தாயாரிடம் பேசினார். தாயாரின் முடிவு சாதகமாக அமையவே தாயின் அனுமதியோடு சேவையில் ஈடுபடத் தொடங்கினார். அப்போது இராணுவத்தில் பணியாற்றி வந்த தனது அண்ணன் லாசருக்கு கடிதம் எழுதினார். கன்னியாஸ்திரியாக போவதற்கு உறுதியாக இருக்கிறாயே என்றார் லாசர். தனது சமூக சேவை மீதுள்ள பற்று தனது அண்ணனின் கேள்விக்கு இவ்வாறு பதில் கூறினாள். நீ 2 மில்லியன் வீரர்களை நிர்வகிக்கும் மன்னனுக்கு சேவை செய்து கொண்டிருக்கிறாய். நான் உலகையே நிர்வகிக்கும் கடவுளுக்கு சேவை செய்ய போகிறேன் என்பதாகும். தனது 18ஆம் வயதில் 12 அக்டோபர் 1928 ஆண்டு ராத் பிரான்ஹாம் என்று அழைக்கப்படும் அயர்லாந்தில் உள்ள சிஸ்டர்ஸ் ஆஃப் லொரேட்டா என்கிற கன்னியாஸ்திரிகள் இல்லத்தில் அனுமதிக்கப்பட்டார். அதுவரை ஆங்கில புலமை இல்லாத இவர் மிக குறுகிய காலத்தில் ஆங்கிலத்தில் மிக சரளமாக பேச, எழுத, புரிந்து கொள்ள கற்றுக்கொண்டார். அடுத்த கட்டமாக இவர் பாரபட்சம் இல்லாமல் குழந்தை, நோயாளி, முதியவர்கள், ஏழைகள் என அனைவருக்கும் ஒரே மாதிரியான சேவை செய்வதற்கான நுணுக்கங்களை கற்றுக்கொண்டார். இறுதியாக வங்காளத்தை சென்றடைய விரும்பினார். ஆனால் நிர்வாகம் தயக்கம் காட்டியது. காரணம், இவ்வளவு திறமையான பெண்ணான இவரை அனுப்ப அவர்களுக்கு மனம் கொடுக்கவில்லை. இவரது விடாப்பிடிவாதத்தின் காரணமாக இந்த இளம் புயலை வங்காள மாநிலம் கல்கத்தா நகருக்கு அனுப்புவதற்கு சம்மதித்தது. 1929ஆம் ஆண்டு மேற்கு வங்காளத்தில் உள்ள கத்தோலிக்க திருச்சபையை வந்தடைந்தார். வந்த சில நிமிடங்களிலேயே கத்தோலிக்க சபை ஒரு கட்டளையை பிறப்பித்தது. சட்ட விதிகளின்படி புதிதாக வந்து சேர்பவர் பெயர் மாற்றம் செய்து கொள்ள வேண்டும் என்று. அதன்படி பிரான்ஸ் நாட்டை சேர்ந்த சகோதரி தெரசா மார்டின் ஏழைகளுக்கும் பணிவிடை செய்வதற்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ள நினைத்தவர். அதற்கு அவரது உடல்நிலை இடம் கொடுக்கவில்லை. காச நோய் காரணமாக தனது 24ஆம் வயதில் இயற்கை எய்தினார். அவர்களது நினைவாக தனது பெயரை தெரசா என மாற்றிக்கொண்டார். கல்கத்தாவில் சில நாட்கள் தங்கியிருந்த தெரேசா அங்கு நிலவிய வறுமையான சூழல், ஏழை தொழிலாளர்கள், வேலையில்லா திண்டாட்டம், பசியுடன் காத்திருக்கும் குழந்தைகள், சாக்கடை அருகிலே சமையல், சுகாதாரமற்ற குடியிருப்புகள், தொற்று வியாதிகள் ஆகியவைகளை கண்டு இவரது மனம் மிகவும் பாதித்தது. இந்த நிலையில் டார்ஜிலிங்கில் உள்ள லொரட்டா இல்லத்தின் பள்ளியில் ஆசிரியர் பணி நிர்ணயம் செய்யப்பட்டது. அச்சமயத்தில் அங்கு வரலாறு, புவியியல் பணிக்கான காலி இடங்கள் இருந்தன. தெரசாவின் ஆர்வம் காரணமாக அந்த பாடங்களுக்கு ஆசிரியராக நியமிக்கப்பட்டார். தெரசாவின் உதடுகளில் புன்னகை நிரம்பி வழிந்தது. உற்சாகம் கொப்பளிக்க பாடம் சொல்லிக் கொடுக்க தொடங்கினார். பள்ளிக்கு ஏற்ற ஆசிரியையாகவும் குழந்தைகள் மீது அன்பாகவும் பாசத்தோடும் இருந்தாலும் படிப்பு, பாடம் மற்றும் பழக்க வழக்கம் என்று வந்துவிட்டால் கண்டிப்பான ஆசிரியையாக மாறிவிடுவார். 2 ஆண்டுகள் பணியாற்றிய உடனே இவரின் மனதில் தோன்றிய எண்ணங்கள், இந்தியாதான் என் தாய்நாடு, இந்தியாதான் என் வாழ்க்கை, இந்தியாதான் என் எதிர்காலம். இதற்கு கூடுதலாக இந்தி மொழி முக்கியமானதாக அமைந்தது. இதனையும் மேலோட்டமாக கற்றுக்கொண்டார். இச்சமயத்தில் மீண்டும் கல்கத்தாவிற்கே பணிமாற்றம் செய்யப்பட்டார். அங்கு கல்வியோடு சமூக சேவையும் செய்ய வேண்டியதாயிற்று. பிள்ளைகளுக்கு கல்வி அளிப்பதோடு நின்று விடாமல் பிள்ளைகளை குளிப்பாட்டுவது, சாக்கடை சுத்தம் செய்வது என பல சேவைகளை மற்ற ஆசிரியர்களோடு இணைந்து செய்ய ஆரம்பித்தார். பள்ளிக்கூடம், குடிசை மக்களுக்கு சேவை என்று மாறி மாறி போய்க் கொண்டிருந்த தெரசாவின் வாழ்க்கை குறுகிய காலத்தில் பள்ளி முதல்வர் தெரசாவாக மாறினார்.
பள்ளி முதல்வராக பணியாற்றிய காலத்திலே 1940ஆம் ஆண்டு கல்கத்தாவில் வசித்து வந்த பாதிரியார் செலஸ்டின் வான் எக்ஸம் என்பவரை தனது மானசீக குருவாக ஏற்றுக்கொண்டார். 17 ஆண்டுகள் அந்த பள்ளியிலேயே பணியாற்றிய தெரசா இதில் ஏராளமான நல்ல அனுபவங்களை பெற்றார். 1942-43ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போர் உச்சத்தில் இருந்த காலம். பஞ்சம் வாட்டி வதைக்க ஆரம்பித்தது. கையில் வேலையின்றி பணமின்றி மக்கள் திண்டாடினார்கள். பசி கொடுமை தாங்காமல் பல முதியவர்கள் மயக்கத்திலே சுருண்டு விழுந்து இறந்தனர். ஒரு புறம் போர், இன்னொரு புறம் பஞ்சம், இன்னொரு புறம் விடுதலை போராட்டம் உச்சத்தில் இருந்தது. இச்சமயத்தில் முஸ்லிம் லீக் என்கிற கட்சி இயக்கம் உருவானது. இந்தியாவை இரண்டாக பிரித்து பாகிஸ்தானை தனிநாடாக அறிவிக்க வேண்டும் என்று கோஷங்கள் வலுத்தது. பஞ்சத்தின் பிடியிலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும், அவர்களுடைய சுகாதாரத்துக்கு வழிவகை செய்ய வேண்டும் சிந்திக்க ஆரம்பித்தார். ஆனால் லொரட்டாவின் விதிமுறைகள் கடுமையானவை. ஆகையால் அந்த சிக்கலான விதிமுறைகள் தெரசாவின் சேவையை முழு நேரமாகவோ அல்லது அதிக நேரம் செலவழிக்கவோ அனுமதி கொடுக்கவில்லை. இதன் காரணமாக லொரட்டாவில் இருந்து விலகுவதாக முடிவு செய்த தெரசா தனது ராஜினாமா கடிதத்தை பேராயர் மூலமாக ரோமுக்கு அனுப்பினார். நாட்கள், வாரங்கள், மாதங்கள் கடந்தன. இறுதியாக ஏப்ரல் 12, 1948 அன்று உத்தரவாத கடிதம் வந்துவிட்டது. இனிமேல் என்னுடைய விருப்பத்திற்கு ஏற்ற வகையில் ஏழைகளுக்கு சேவை செய்வதில் எந்த தடையும் இல்லை, உற்சாகம் பொங்க கூறிக்கொண்டார் தெரேசா. 5 ரூபாய் பணம், நீல நிறத்தில் 3 சேலைகள், இதுவே தெரசாவின் சொத்து. லொரேட்டாவிலிருந்து வெளியேறிய போது வெள்ளை ஆடையுடன் அழுக்கான குடிசை பகுதிகளுக்கு சென்று அங்கிருந்த மக்களை பார்த்து பேசினார். அவர்களுடைய நல்வாழ்வுக்காக தன்னால் முடிந்ததை செய்து தருவதாக கூறினார். தன்னை செவிலியர் பணியில் மேம்படுத்திக் கொள்ள விரும்பிய தெரசா அதற்காக பாட்னாவில் உள்ள செயின்ட் ஃபேமிலி மருத்துவமனையில் மருத்துவ பயிற்சிகளை எடுத்துக்கொண்டார். அங்கு இவர் பலவிதமான நோய்கள் பற்றியும் அவற்றுக்கு சிகிச்சை அளிக்கும் முறைகளை பற்றி முறையாக கற்றுக்கொண்டார். தனது பயிற்சி காலங்களில் மருத்துவர்கள் தெரசாவை பற்றி கூறியது, மருத்துவ பயிற்சிக்கு தேவையான 3 குணங்களான மிகுந்த உற்சாகம், ஆர்வம் மற்றும் பொறுப்பு ஆகியவற்றை ஒருங்கே பெற்றுள்ளார் தெரேசா. தெரசாவின் சிஷ்யர்கள் 10 பேரை கொண்ட முதல் சேவைக்குழு உருவானது. அவர்கள் அனைவருமே லொரட்டாவில் முன்னாள் மாணவிகள். சமூக சேவைகளுக்கான ஆரம்ப பள்ளிக்கூடம் கட்டுவதன் தனது முதல் நோக்கமாக கொண்டு முதலில் குடிசை வாழ் ஏழை குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடம் ஒன்றை கட்டுவோம் என்று நினைத்தனர். 1949ஆம் ஆண்டு கல்கத்தாவில் உள்ள மோத்திஜெல் என்ற பிரபலமான குடிசை பகுதிக்கு சென்றார். அது பல பகுதிகளை சேர்ந்த கூலி தொழிலாளர்களும் ஏழைகளும் ஒன்றாக வசித்த பகுதி.
முதல் கட்டமாக அங்குள்ள ஏழை குழந்தைகள் பற்றி தகவல்களை குறித்து கொண்டு குழந்தைகளின் பெற்றோர்களை சந்தித்தார். விரைவிலேயே இந்த பகுதியில் பள்ளி ஒன்றை தொடங்க இருக்கிறேன், அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். முதலில் 5 குழந்தைகளுடன் கரும்பலகை கூட இல்லாமல் தண்ணீர் தொட்டியின் நிழலில் ஆரம்பிக்கப்பட்ட பள்ளிக்கூடம் குறுகிய நாட்களில் மெல்ல மெல்ல எண்ணிக்கை உயர்ந்து 46 குழந்தைகளை எட்டியது. நோயால் தனது வீட்டின் வாசப்படியில் மயங்கி கிடந்த ஒரு பெண்ணை மருத்துவமனைக்கு அழைத்து சென்றும் பண வசதி இல்லாத கால தாமதத்தால் அந்த பெண் இறக்க நேரிட்டாள். இந்த கோர சம்பவத்தை அனுபவித்த அன்னை தெரசா சிறிய அளவில் மருத்துவமனை ஆரம்பிப்பது என முடிவு செய்தார். அரசாங்கமே முடியாமல் விட்டு வைத்துள்ள சூழ்நிலையில் கடுமையாக முயற்சி செய்தால் சாத்தியமாகி விடும் என்று தனக்கு தானே நம்பிக்கையை வளர்த்து கொண்டார். இதன் முதற்கட்டமாக அனைத்து மருத்துவமனைகளுக்கும் சென்று உபரி மருந்துகளை கொடுத்து உதவுங்கள், எல்லாம் ஏழை மக்களுக்குத்தான் என உதவி கேட்டார். அக்டோபர் 7, 1950 ஆண்டு மிஷனரிஸ் ஆஃப் சேரிட்டிஸ் என்ற அறக்கட்டளையை துவங்கினார். இதன் மூலம் பசியால் வாடுகின்றவர், வீடின்றி தவிக்கின்றவர், கண் பார்வை இல்லாதவர், சமுதாயத்தில் புறக்கணிக்கப்பட்டவர் என தன்னால் முயன்ற அத்தனை உதவிகளையும் பாரபட்சம் இல்லாமல் செய்து வந்தார். கவனிப்பார் இல்லாமல் வாரிசுகளால் புறக்கணிக்கப்படுகின்ற முதியவர்களுக்கான கருணை இல்லம் உருவாக்க விரும்பினார். அரசாங்க உதவியுடன் காலிக்கட் என்னும் இடத்தில் கூக்ளிக் நதிக்கரையின் அருகில் கிடைக்கப்பெற்ற நிர்மல் கிருதை என்ற கட்டிடத்தை முதியோர் காப்பமாக மாற்றினார். செப்டம்பர் 25, 1955 ஆண்டு முதன்முறையாக சிசு பவன் ஆரம்பிக்கப்பட்டது. இதன் மூலம் ஊனமுற்ற குழந்தைகள், மன வளர்ச்சி பாதிக்கப்பட்ட குழந்தைகள், குப்பை தொட்டி மற்றும் சாக்கடையில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகள் என அனைவரும் இந்த காப்பகத்திற்கு கொண்டு வரப்பட்டனர். 1957 முதல் முறையாக தொழு நோயாளிகளுக்கான நடமாடும் மருத்துவமனையை தொடங்கினார். பிறகு அதே ஆண்டில் தொழுநோய் மருத்துவமனை ஒன்றையும் ஆரம்பித்தார். அங்கு இலவசமாக உணவு மற்றும் மருந்துகள் வழங்கப்பட்டன. இதற்கு காந்தி பிரேம் நிவாஸ் என்று பெயரிடப்பட்டது. மேலும் தொழுநோயாளிகளின் தினம் என்ற ஒன்றை அறிவித்து தொழுநோய் பற்றிய விழிப்புணர்வு ஏற்படுத்தும் பிரச்சார கூட்டங்களை நடத்தினார். அதிகாலையிலே எழுந்து குளித்துவிட்டு தெரு தெருவாக போய் யாசகம் கேட்டு தனது சேவை மையங்களுக்கு நிதி திரட்டுவது வழக்கம். ஒரு நாள் ஒரு கடைக்கு முன் சென்று யாசகம் கேட்டுக் கொண்டிருந்தார். அந்த கடைக்காரர் வெற்றிலை பாக்கு போட்டுக்கொண்டு பார்த்தும் பார்க்காதது போல் இருந்தார். கடைக்காரரிடம் இருந்து எதையாவது வாங்கிட வேண்டும் என்ற உறுதியுடன் தொடர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தார். கடைக்காரர் தெரசாவை கோபமாக பார்த்துவிட்டு, தெரசா நீட்டிய கையில் எச்சிலை துப்பினார். அப்போது சற்றும் மனம் தளராமல், மிக்க நன்றி, நீங்கள் கொடுத்தது எனக்கு, என் விடுதியில் இருக்கும் அனாதை குழந்தைகளுக்கு ஏதாவது கொடுங்கள் என்று கேட்டார். அந்த கடைக்காரர், இப்படி ஒரு சகிப்புத்தன்மையுடைய பெண்ணை இப்பொழுதுதான் முதன்முறையாக பார்க்கிறேன் என்று கூறிவிட்டு நொடி பொழுதில் கல்லாப்பெட்டியில் இருந்த மொத்த பணத்தையும் எடுத்து அன்னை தெரசா நீட்டிய இரு கைகளிலும் வைத்து விட்டார். இறுதி வெற்றி தெரசாவுக்குத்தான். இப்படி தெரசாவின் ஒவ்வொரு வெற்றியின் பின்னணியில் பல்வேறு அவமானங்கள் இருந்தன. ஒரு முறை போப்பாண்டவர் இந்திய சுற்றுப்பயணம் மேற்கொண்ட போது தனது சுற்றுப்பயணத்திற்காக பயன்படுத்திய விலையுயர்ந்த காரை அன்னை தெரசாவுக்கு அன்பளிப்பாக கொடுத்தார். சொகுசு காரில் பயணம் செய்வதற்கு சிறிதளவும் விருப்பமில்லை. ஆனாலும் அதனை மறக்கவும் விருப்பமில்லை. எனவே புன்னகையோடு ஏற்றுக்கொண்டார். அடுத்த நிமிடமே அந்த காரை ஏலம் விடுமாறு கோரிக்கை விடுத்தார். அந்த பணத்தை அறக்கட்டளை நிதியில் சேர்த்து கொண்டார். இது பலரையும் ஆச்சரியத்தில் மூழ்கடித்த சம்பவம். இது போன்று தாம் பெறும் அனைத்து பரிசுகளையும் ஏலமிட்டு அந்த பணத்தை அறக்கட்டளை நிதியில் சேர்த்தார். தனது முழு நேரமும் ஏழைகளுக்காகவும் ஏழை குழந்தைகளின் கல்விக்காகவும் குடிசைவாசிகளின் மருத்துவ மற்றும் சுகாதாரத்துக்காகவும் செலவழித்தார். இதனால் அனைவரும் அன்னை தெரசாவை குடிசை சகோதரி என்று அழைக்க ஆரம்பித்தனர். இவரது திருவிழா செப்டம்பர் 5ஆம் நாள் கொண்டாடப்படுகிறது. ஜெபம். அன்பு தந்தையே இறைவா, ஆசிரியர் பணி செய்கின்ற அனைத்து ஆசிரியர்களையும் உம்பாதம் சமர்ப்பிக்கின்றேன். அவர்களுக்கு மாணவர்களை நல்வழிப்படுத்துவதற்கான ஏற்ற இறைஞானத்தையும் இறை பலத்தையும் தந்து அவர்களை உமது ஆசீர்வாதங்களால் நிரப்ப உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். புனித அன்னை தெரசா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.